Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தமிழ் வந்து ஆதி அப்பாவை வந்து மனப்பூர்வமாக மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து ஜாகிங் போயிட்டுருக்காங்க. பின்னாடியே வந்து சைக்கிளில் வந்து நிப்பாட்டுறாங்க நம்ம அழகர். நிப்பாட்டிட்டு என்ன செல்லம் ஜாகிங் போயிட்டுருக்க, நானும் வந்து துணைக்கு வரேன் அப்படின்னு சொன்னோன்னா, காலையிலேயே என்னை வந்து டென்ஷன் பண்ணாத, முதல்ல வந்து கிளம்பு அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியெல்லாம் போக முடியாது, உன்னை விட்டுட்டு நான் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து பாட்டு பாடிக்கிட்டே வந்து பின்னாடியே வர்றாங்க. ஏன் தான் என்னை வந்து இப்படி வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னான். அப்படின்னா ஒரு வழிக்கு வா, ஒன்று என்னை மன்னிச்சிரு, இல்லையா என்னை என் போக்கில் வாழ விடு அப்படின்னு சொன்னோன்னே, ரெண்டுமே நடக்கவே நடக்காது, நிச்சயமாக நான் உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன், நீ கடைசி வரைக்கும் என் கூட தான் இருக்கணும், இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளை வந்து நிப்பாட்டிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா செம கோவம் வந்துடுது ஆண்டாளுக்கு. அழகர் சட்டையை பிடிச்சி வந்து கேள்வி கேட்குறேன், ஏன் இப்படி வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஊரில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து நடந்து போகிறவங்க எல்லோரும் வந்து ஆண்டாளை வந்து கிண்டல் பண்ணுறாங்க. என்ன இங்கே ரோட்லேயே என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு போய் என்ன இருந்தாலும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் மதினி தயவு செஞ்சு பேசாமல் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து மறுபடியும் வந்து ஓட ஆரம்பித்தோன்னே பின்னாடியே வந்து துரத்திட்டு வராப்புல அழகர். ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னோடனே, பொண்டாட்டி வந்து ஜெயிக்கிறதுல வந்து பார்க்குறது வந்து அவ்வளோ சந்தோஷம், உன்னை நிச்சயமாக ஒரு பிள்ளை பெரிய வந்து விளையாட்டு வீராங்கனையாக நான் மாற்றாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஊர் மக்கள் எல்லாருக்கிட்டேயும் வந்து அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தா தமிழ் பாப்பா வந்து பாலை வச்சுட்டு ஆண்டாளோட தங்கச்சி கூட வந்து வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்போ வந்து கரெக்டாக தமிழ்கிட்ட வந்து பேசுகிறாங்க ஆதி. என்ன ஆச்சு, என் மேலே இன்னும் கோவம் போகலையா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து பேசாதீங்க, நான் இனிமேல் பேசவே மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல இல்லையான்னு மூஞ்சியை திருப்பிக்கிறாங்க தமிழ். அதுக்கப்புறமா வந்து பாலை வச்சு விளாண்டுட்டு இருக்கப்போ வந்து பால் வந்து அந்த அந்த ஊரில் இருக்கிற வந்து நாலஞ்சு ரவுடிங்க கிட்ட வந்து போயிடுது. உடனே வந்து பாலை எடுத்துக்கிட்டு வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ யாருன்னு தெரியுதா இந்த குட்டி பொண்ணு அப்படின்னு சொல்கிறப்போ வந்து ஆண்டாள் வீட்டுக்கு வந்திருக்காள்ல அவளோட பொண்ணு அப்படின்னு சொன்னோடனே, சரி அவங்க அம்மாவை இங்கே வர வைப்போமா அப்படின்னு சொல்கிறப்போ வந்து என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கேன்னு பாலை எடுத்து தூக்கி வந்து அவங்க கையில் வச்சுருந்த ஒரு பாட்டிலில் போட்டோன்னே பாட்டில் விழுந்துருது. கீழே விழுந்த க தமிழை வந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோன்னே ஆதி வந்து செம மாசா கோவம் வருது. ஆதியப்பா அப்படின்னு கூப்பிட்டோன்னே வந்து ஆதி வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க எல்லாரையும். அடித்து முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு சார் தயவு செஞ்சு விட்டுரு அப்படின்னு, எதுக்கு தேவையில்லாமல் அடிக்கிற அப்படின்னோடனே, அவள் கூப்பிட்டது கேட்கலையா உனக்கு, அவளோட அப்பாடா நான் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து எல்லாரையும் ஓட விட்டதுக்கப்புறமா கரெக்டாக வந்து தமிழ் வந்து கட்டி பிடிச்சிட்டு ஆதிக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டு பேசுகிறாங்க இந்த மாதிரி, அப்பா சாரிப்பா, நம்ம இனிமேல் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, ஆனால் ஒரு விஷயம் அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியக்கூடாது, அம்மா தெரிஞ்சிட்டா கோவப்படுவா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க.
அப்பாப்பா தள்ளி போப்பா, இங்கே பாரு போட்டு கொடுக்கறதுக்காக வந்து ஆண்டாள் தங்கச்சி வரா அப்படின்னு சொன்னோன்னே வந்துட்டு வந்து முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா, இரு உங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கையை பிடிச்சி அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தப்போ வந்து இந்த பக்கம் ஆண்டாள் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாரதி. இன்னும் வந்து என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு பார்த்தா க கையில் வந்து ஒரு முட்டையை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நடு ஹாலில். அதை பார்த்துட்டு வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, ஏன் இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓடுறதுக்கு தெம்பு வேணாமா அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே ஆண்டாளோட அப்பா வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன இந்த ரெண்டு பசங்களும் வந்து இப்படியே தான் இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படிங்கிறப்ப வந்து ஆமாம் இவ வந்து இப்படி ஓடிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னா, இவளை நான் கேள்வி கேட்குறதுக்கு தான் அவன் புருஷன் வந்திருக்கானே, அவன் எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பான் அப்படிங்கிறப்ப வந்து கரெக்டாக இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து அழகர் வந்தோடனே அவர் வந்து சொல்கிறாப்புல, எங்கே போயிருந்த அப்படின்னோடனே, அதுவா என் பொண்டாட்டி மல்லிகைப்பூ அல்வா கேட்டிருந்தா அதனால் வாங்கிட்டு வரலான்னு போனேன். இந்த ஊரில் பார்த்தா ஒரு பஸ்ஸு கூட இல்லை, ஆளாளுக்கு மீசையை மட்டும் முறுக்கி வச்சுருக்காங்க, ஆனால் கடைசியில் பார்த்தா ஒரு வண்டி கூட வந்து இந்த வரமாட்டேங்குதே அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப, சரி அப்புறம் உங்களுக்குள்ளே சாந்தி முகூர்த்தம்லாம் நடந்துருச்சா? இல்லை, ஆண்டாளோட அப்பா அம்மாவும் சம்மதம் சொன்னால் தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பாட்டி வந்து அப்படிலாம் இருக்கக்கூடாது, நாளைக்கு நீ காசை கொடு அப்படின்னு ஆண்டாள் அப்பா கிட்ட வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், அவன் புருஷன்கிட்ட வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து நான் வீடு பூரா வந்து மல்லிகைப்பூ வாங்குறதுக்கு நான் காசு தரேன் பாட்டி, நீங்கள் ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ சொல்கிறத கேளு, நாளைக்கு காலைல அவன் கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாள் கிட்ட வந்து அழகர் வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் ஒன்று நான் சொல்கிறத கேட்டு வாழு, இல்லையா ஏன் தேவையில்லாமல் என் போக்கில் என்னை வாழ விடு அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் திரும்ப பேசினதுக்கப்புறம் பார்த்தா, ஆவோ உனக்கு இந்த மாதிரி நினப்பெல்லாம் இருக்கா, கடைசி வரைக்கும் நீ வந்து உன்னை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டேன் அப்படின்னு அதிரடியாக வந்து சொன்னோன்னே, நாளைக்கு வந்து நீ மரியாதையாக மனசு மாறியே ஆகணும், இல்லைன்னா நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படிங்கிறாரு. அதோட முடியுது.